தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக பாஜக இடையிலான பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்தது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். முதற்கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக பாஜக இடையிலான பேச்சுவார்த்தை சுமூகமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். தொகுதி பங்கீடு தொடர்பாக சுமார் 1.5 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ். ஸ்ரீ சந்தோஷ், முழு விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
வணக்கம். அதிமுக பாஜக தொகுதி பங்கீடு தொடர்பாக தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயலுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை என்பதனை தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்று வருகிறது. சுமார் 1.5 மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக நயினார் நாகேந்திரன் புறப்பட்டு சென்றிருக்கிறார். தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பியூஷ் கோயல் இன்று ஒரு நாள் பயணமாக சென்னை வந்திருந்த நிலையில் அவருக்கு கமலாலயத்தில் நடக்கூடிய மையக்குழு கூட்டத்திற்கு பிறகாக தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றிருக்கும் அதிமுகவுடனான அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பதும் நடைபெற்று வந்திருந்தது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தையில் பாஜக தலைமை பொறுப்பாளரும் அதே போல பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல், அதே போல இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மெகவால், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் தலைமையில் தான் இந்த பேச்சுவார்த்தை என்பதும் நடைபெற்றிருந்ததாக தெரிவித்திருக்கின்றனர். இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் அதிமுக சார்பில் இருந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அதே போல தலைமை நிலைய செயலாளர் SP Velumani, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் KP Munusamy, Thangamani உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். பாஜக அதிமுக கூட்டணி உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியாக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த நிலையில் தொகுதிகள் குறித்தான அந்த பங்கீடு பேச்சுவார்த்தை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமாக இன்று நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் 2021ஆம் ஆண்டை கணக்கில் கொண்டு பல்வேறு தொகுதிகளின் அடிப்படையிலும் அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய அந்த வாக்கு சதவீதமும் எந்தெந்த தொகுதிகளில் அதிகப்படியான வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறித்தும் பல்வேறு தொகுதிகள் என்பதனை பட்டியலிட்டு பாஜக தலைமையிடம் கொடுத்திருந்தனர். அந்த வகையில் தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதாக முதற்கட்ட தகவல் என்பதும் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரையிலுமே மொத்தம் NDA கூட்டணி 75 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. குறிப்பாக 66 தொகுதிகளில் அதிமுகவும் 4 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றிருந்த நிலையில் தற்போது பாஜகவினுடைய அந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்கு வங்கி என்பதனை பெற்றிருப்பதை கொண்டு எந்தெந்த தொகுதியில் அதிகமாக வாக்கு பெற்றிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை கூட்டத்திலும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் நடைபெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது கூடுதல் தொகுதிகளை கேட்கக்கூடிய பாஜகவிடம் அதிமுகவும் இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் சுமூகமாக இருப்பதாக தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே தயாரித்த பட்டியல் என்பதும் தலைமையிடம் ஒப்படைக்கப்பட்டு பியூஷ் கோயல், அதே போல அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்த தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயலிடம் தொடர்ந்து பாஜக தரப்பிலிருந்து ஆலோசனை என்பதும் பெறப்பட்டிருந்தனர். அந்த வகையில் தான் தற்போது அதிமுகவிடம் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை என்பது சுமூகமாக இருந்ததாகவும் தற்போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அந்த கூட்டத்தில் இருந்து வெளியே சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டமாக தொடங்குவதற்கு முன்பாக எந்தெந்த தொகுதிகளில் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாக பார்க்கப்படுகிறது என்றும், அதே போல பாஜகவினுடைய அதிகப்படியான வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு இடங்களை தேர்வு செய்தும் அதிமுக இதற்கு முன்பாக, அதாவது 21 சட்டமன்ற தேர்தலில் நிற்கப்பட்ட போதே பாஜக கூட்டணியில் இருந்த அந்த தொகுதிகளிலும் யார் அதிகப்படியான வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இந்த முறை 2026 தேர்தலில் இந்த தொகுதிகள் பங்கீடு குறித்தான பேச்சுவார்த்தை என்பதும் முழுமையாக நடைபெற்றதாக தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது நடைபெற்றிருந்த இந்த பேச்சுவார்த்தை என்பது முதற்கட்ட பேச்சுவார்த்தையாக 1.5 மணி நேரம் நடைபெற்றிருந்த நிலையில் தற்போது இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றிருப்பதாக தகவல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? எல்லாம் சுமூகமா இருக்கு. சுமூகமா இருந்ததா? என்ன கோரிக்கைகள் முன்வைக்க பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததா? பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? எல்லாம் சுமூகமா இருக்கு. சுமூகமா இருந்ததா? என்ன கோரிக்கைகள் முன்வைக்க?
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.